கருப்பு கச்ச கட்டிக்கிட்டு கருப்பரசன் வரானே, கதறியழும் மக்களுக்கு தீர்ப்பு சொல்ல வரானே. விஸ்வரூபம் காட்டிக்கிட்டு வீர நட போட்டுக்கிட்டு விடிய விடிய ஊரை சுத்தும் காவல் அரசன் வாரானே. விஸ்வரூபம் காட்டிக்கிட்டு வீர நட போட்டுக்கிட்டு விடிய விடிய ஊரை சுத்தும் காவல் அரசன் வாரானே.
உடச்சு சொல்லிடவா? மறைச்சு சொல்லிட்டோம்.
கொஞ்சம் உடச்சு சொல்லுங்கள் சாமி.
அந்த கம்பெனியில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் லேடிஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் அடிமைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், உண்மைதான்.
புரியுதா? லேடிஸ் சம்மந்த லேடிஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அடிமை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
புரியுதா? அதில் நீ ஒரு ஆள் தான் தெளிவாக இருக்கணும்னு சொல்கிறாரு இல்லையா?
ஆமாங்க. இது வரைக்கும்.
மேனேஜர் சம்மந்தப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் அதில் இருக்கிற பெண்களை வந்து இது பண்ணி விட்டு அவங்க அவங்க இதுக்கு வசியம் பண்ணி சில விஷயங்கள் பண்ணிடுவாங்க. இப்படி தான் உன்னோட கம்பெனி இயங்குது.
சரி.
அதனால் வந்து அந்த கம்பெனி வேண்டாம் உனக்கு.
சரி சார், சரி.
புரியுதா? த கருப்பசாமி ஆகப்பட்டவன் நான் வேறொரு கம்பெனி உனக்கு அமைச்சு கொடுக்குறேன்.
சரி சார், சரி சார்.
புரியுதா? அதில் வந்து ஏன்னா உனக்கு இருக்கிற குணத்துக்கும் உனக்கு வந்து அது செட் ஆகாது.
சரி சார், சரி.
புரியுதா? அந்த இதில் இருக்கணும்னா நீ அதுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கணும். அது நமக்கு ஆகாது இல்லையா?
சரி. ஆ ஆ அந்த மாதிரி
அதனால வேறொரு கம்பெனியில் இது பண்ணுறேன். ஏன்னா நீ நல்லா ஓட்டி ஓடணும், அதுக்கு தகுந்தாப்புல பயன்படுத்திக்கல.
சரி. ஆ.
வண்டி ஓட்டுறது சரியில்லைன்னா பரவாயில்ல, மற்ற வேலைகளை சரியில்லைன்னு சொல்லக்கூடாது இல்லையா?
சொல்லக்கூடாது சார்.
இல்லையா?
ஆமாம்.
அங்கே அந்த கம்பெனியை பொறுத்தளவு மற்ற வேலையை செஞ்சால் தான் நீ சரி, நல்ல டைப்பு.
ஆ சொல்லுங்கள்.
புரியுதா? அவன் சொல்கிறது, நான் சொல்லலை, அவன் சொல்கிறது.
உண்மை உண்மைதான் சொல்கிறது உண்மைதான்.
புரியுதா? இதெல்லாம் நடக்கும். நடக்குதா?
நடக்கும் சாமி, நடக்குது.
ஆ, இல்லை நான் ஏதாவது சொல்கிறேன் நான் வேணும்னு?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை சாமி.
ஆமாம், அப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி பார்க்கும்போது ஆராய்ச்சி பார்க்கும்போது அந்த கம்பெனி உனக்கு செட் ஆகாது. அதில் உனக்கு வேறு கெட்ட பேர் உருவாகிறது இருக்கும். வேறு கெட்ட பேர் மிக விரைவில் உருவாக இருந்தனால தான் த கருப்பசாமியாகப்பட்ட நான் என்னிடம் வந்தனால அந்த கம்பெனியை விட்டு உன்னை ஒதுக்கிட்டேன்.
சரி. சரி சரி.
புரியுதா? நல்ல முறையில் ஒதுக்கிட்டேன்.
சரி.
வேற கம்பெனி இன்னும் ஏழு நாள் ஏழு பொழுதுக்குள்ளே உனக்கு வரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
சரி சார்.
அருமையான கம்பெனி, நல்ல கம்பெனி. அங்கே நீ தான் எல்லாமே, நீ வச்சது தான் எல்லாம். புரியுதா?
சரி.
நீ எல்லாம் சொன்னாலும் இது பண்ணுவார் ஓனர் உனக்கு இது. அதில் மேனேஜர் சம்மந்தப்பட்ட பொறுப்பு கூட உனக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்.
எல்லாமே இது பண்ணி கொடுத்துட்றேன். போதுமல்ல?
போதும் சாமி, போதும் போதும் சார்.
ஆ, வேற என்ன வேணும்?
வேறு எதுவும் வேணாம் சாமி.
இந்த ஒரு சொல்கிறது ஒரு வாரம், இந்த மூணு நாளுக்குள்ளே கூட வந்துடும்.
சரி.
புரியுதா?
சரி சார், ரொம்ப நன்றி.